ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் புரட்டாசி மாதத்தை பற்றியும் அதனுடைய சிறப்புகளையும், இந்த மாதத்தில் வரக்கூடிய மஹாலய அமாவாசை நம் முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய விரத முறைகளை பற்றியும் நம்ம சுருக்கமாக பார்த்துக்கலாம். முதல்ல இந்த புரட்டாசி மாதம் சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டாவே, எப்படி மார்கழியில் நான் சிறப்பை கொடுப்பேன் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரோ, அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. இதில் வந்து பெருமாளுக்கு நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபடுறோமோ அன்னைக்கு அம்பாளுக்கும் மிகவும் உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் விரதத்திற்கு ஏற்ற ஒரு மாதம். இந்த மாதம் முழுவதும் அசைவம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல நம்ம இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல இந்த புரட்டாசி மாதத்தை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அப்படின்னாவே, பொதுவாக சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்தது. அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு உகந்தது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்கிறது அப்படின்றது பெருமாளுக்கு மட்டும் இல்லாமல் அம்பிகைக்கும் ரொம்ப உகந்த மாதமாக கருதப்படுகிறது இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்துல விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு எப்படியோ அதே போல பெருமாளுடைய ஆலயத்திற்கு போயிட்டு துளசி கொடுத்து நம்ம தினசரி வந்து போய் வழிபடலாம். அதே போல் இந்த மாதத்துல முழுவதுமே காலையில எழுந்து குளிச்சுட்டு வெறும் ஜலம் தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாடி துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிக்கிறதோ இல்லை காப்பி டீ குடிக்கிறதோ இல்லை டிஃபன் சாப்பிட்றதோ பண்ணுறதோ ரொம்ப விசேஷம். அதுபோல் இந்த மாதங்கள் பூரா இந்த தீர்த்தம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் பிணிகள் நிவர்த்தி ஆகும், விரதம் இருந்த பலனே கிடைக்கும். சில பேர் உடல் முடியாதவா, இந்த இது போல் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவா, மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடியவாலாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க முடியாது. அதனால் பெருமாளை மனசில் பிரார்த்தனை பண்ணிப்பா. அவெல்லாம் இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டோம் அப்படின்னாவே விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அடுத்தது இந்த துளசியினுடைய மகிமை. இது மாதத்தில் இது யாரும் சொல்லக்கூடியாத ஒரு விஷயம். இந்த மாதம் முழுவதும் ஒரு துளசி கட்டை, நம்ம செடி இருந்தால் கூட அது ஒரு காஞ்சி போயிருந்தால் கூட அதுலேருந்து ஒரு கட்டை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும். அந்த துளசி குச்சி ஒரு ஒரு ஜான் அளவுக்கு எடுத்துட்டு அதை ஒரு நூலில் கட்டி நம்ம வீட்டு வாசலில் கட்டி வைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாதம் மட்டும் எப்படி நம்ம வந்து கட்டி வச்சோம்னா பொதுவாக நம்ம வந்து வாழை மரம் கட்டுறோம், ஒரு விசேஷம் அப்படின்னா வாழை மரம் கட்டுறோம், மாவிலை தோரணம் பண்ணுறோம், புஷ்பத்தால் அலங்காரம் பண்ணுறோம். அது எப்படியோ அதே போல் பெருமாளுக்கு மிகவும் உகந்தது இந்த துளசி. இந்த துளசி கட்டையை வாசலில் கட்டி வச்சோம் அப்படின்னா இந்த பேய் பிசாசி பில்லி ஏவல் சூன்யங்கள்னு சொல்லக்கூடிய இந்த துர்சக்தியெல்லாம் வராது, துஷ்டசக்தி அந்த இடத்துக்கு வராது. அதே போல் அது இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வருவா, பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணுவார். அப்பேற்பட்ட இது. அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த வாசலில் துளசி கட்டி வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் அந்த துளசி தீர்த்தம் காலையில் நான் சொன்னது போல் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல், பனங்கற்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, பால் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதே போல் பெருமாளுடைய நாமங்களை சொல்கிறது ரொம்ப விஷ்ணு சகஸ்ர நாமம் இதெல்லாம் சொல்லலாம். பெருமாளுடைய ஓம் நமோ நாராயணான்னு சொல்லலாம், கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லலாம், ராமா ராமா ராமான்னு சொல்லலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லலாம். இது போல் பெருமாளுடைய நாமத்தை சொல்வது ரொம்ப சிறப்பானது. இப்படி இருந்து இந்த விரதம் இருந்து வழிபடும் போது பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னா அதுக்கு முன்னரே ஆவணி மாதத்திலே இந்த பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமி கழித்து ஆரம்பித்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னையோட முடியறது மாலையபட்சம் அப்படின்றது. இந்த பதினைந்து நாட்களில் இந்த பதினைந்து திதியில தர்ப்பணங்கள் செய்து வழிபடுவது சிறப்பு. முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. அப்படி நம்ம விரதம் இருந்து வழிபடும் போது திருமண தடை, புத்திரத்தடை, எடுத்த காரியங்கள் தடையாக இருக்கிறது, பதவியில் மு அடுத்தடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பது, குழந்தைகளுக்கு கண்ண கல்வி ஞானத்தை கொடுக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, நம்மளுடைய வம்சம் விருத்தியாகிறதுக்காக ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது. இது போன்ற இதெல்லாம் நம் முன்னோர்கள் ஆசி வழங்குவாங்க. அதே போல் இந்த மாலையபட்ச தண்ணிக்கு விரதம் இருந்து முடிக்கும்போது அன்னைக்கு நம்மளுடைய மேலோகத்திலிருந்து வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அவரவர்களுடைய இல்லத்திற்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய குலத்தையும் காக்கக்கூடிய வகையிலே அனுகிரகம் செய்வார்கள். அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணுறது, விரதம் இருக்கிறது போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்க மனம் குளிர அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து விரதம் வந்து வழிபடும் போது அவர்களுடைய பரிபூரண ஆசிகள் கிடைக்கும். அதனால் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நமக்கும் ஒரு நல்லது இருக்கும், வம்சம் விருத்தியாகும். அதுபோல் முன்னோர்களுடைய சாபம், பிதுர் சாபம், இந்த சாபங்கள்லாம் நிவர்த்தி கிடைக்கும்.
அதனால வந்து நம்ம இந்த நாள்லேயே உங்களுக்கு விரதம் இருக்கிறது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாவே நம் முன்னோர்களுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள், தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள், அவர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபடக்கூடிய நாள். இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால் இந்த புரட்டாசி மாலை அமாவாசையில் நம்ம கண்டிப்பாக நிச்சயம் விரதம் இருந்து வழிபடணும். அப்படி வழிபடும் போது நம் முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணலாம். நான் அடிக்கடி சொல்கிறது மாதிரி குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம கல்வித்தொகைக்கு தொகை ஏதாவது கொடுத்து நம்ம உதவி பண்ணலாம். அதுபோல் இந்த அன்னதானங்கள் கொடுக்கறது, செருப்பு, பாதரட்சை, அதாவது பாதரட்சைன்னு சொல்லக்கூடிய காலணிகள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மணப்பலகை கொடுக்கலாம், முடியாத வயசானவாளுக்கு மணப்பலகை கொடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா குடை தானம் கொடுக்கலாம், வஸ்திர தானம் வயசானவாளுக்கு, ரொம்ப முடியாதவாளுக்கு, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவளுக்கு புடவை வஸ்திரங்கள் கொடுத்து செய்கிறது நல்லது. அதே போல் முக்கியமானது பொதுவாகவே நமக்கு தினமும் காக்காய்க்கு சாதம் போடுறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா நம்முடைய முன்னோர்களுடைய இதில் பிதுரனுடைய செய்யக்கூடிய விரதத்தில் முக்கியமான வழிபாடு காக்கா வழிபாடு. அதனால் அதுக்கு வந்து காக்காவுக்கு அன்னம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. தினமும் வைத்தீங்கன்னாவே ரொம்ப விசேஷம். அதனால் இந்த வரக்கூடிய இந்த மாலைய அமாவாசையில் விரதம் இருந்து வழிபடுங்க. அதுபோல் நதிகளுக்கு போய் ஸ்நானம் பண்ணலாம். முடிஞ்சவா காசிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம். அதுபோல் நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நதிகள், நிறைய புராதன கோவில்லாம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய குளங்கள் இதெல்லாம் இருந்து வழிபடுவோம். முடியாதவா அங்கே போயிட்டு வந்து அந்த தீர்த்தங்கள் இருந்தால் கலந்துட்டு அதை நம்ம குளிச்சிக்கலாம். அதுவும் நமக்கு முடியலைன்னா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஜலத்திலேயே கங்கையும் காவேரியும் நதி எல்லாத்தையும் நினச்சிண்டு ஸ்நானம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த மாலை அமாவாசை அன்னைக்கு ஒரு சிறப்பாக நம்ம குளிக்கும்போது ஒரு துளி அந்த ஜலத்தில் மஞ்சள் பொடியும் ஒரு அருகம்புல்லும் ஒரு துளசியும் போட்டு தலைக்கு குடிக்கிறது ரொம்ப சிறப்பானது. முன்னோர்களுடைய பரிபூரண ஆசிகள் கிடைக்கும். அதனால் இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை ஏகாதசி திதி, இதில் வந்து இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிறது. புதன் வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். எல்லா கிழமையும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருந்தால் கூட புதன்கிழமை பெருமாளுக்கு மிகவும் உகந்தது. நம்ம ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னா புதன்கிழமை பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த புதன்கிழமை நாளில் ஏகாதசி திதியும் அதில் அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து புரட்டாசி மாதமும் பிறக்கிறது. அதனால் கூடுதல் சிறப்பாக இந்த வருடம் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத அமாவாசை அன்னை விசேஷமும் இந்த மாதத்தில் முழுவதும் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் எல்லாவித பலன்களும் கிடைக்கும், எடுத்த காரியம் கைகூடும். அதனால் விரதம் இருந்து வழிபடுங்க, முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கட்டும். அதே போல் பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகம் என்றும் கிடைக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடைய வேண்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.